இளம் வழக்கறிஞர்கள் முன் இனிய குரலில் பாடி இளமை ததும்ப வாழ்வின் எதார்த்தங்களை எளிமையாய் எடுத்துரைத்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் பணம், பதவி, புகழ் என்ற போதை பெரும்பாலானோரின் வாழ்வில் பெரும் பாதகமான செயல்களை செய்ய தூண்டி சமுதாயத்தில் பெரும்பாலான குற்றங்கள் நடைபெற பெரிதும் காரணமாகிவிடுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் பணத்திற்கோ பதவிக்கோ ஆசைப்படாமல் எத்தகைய உயர்ந்த நிலையிலும் தான் ஒரு மனிதன் என்ற நிதர்சனமான உண்மையை நினைத்து நிஜமான வாழ்வை வாழும் மனிதர்களின் எண்ணிக்கை மிகவும் சொற்பமே. பெரும்பாலான மனிதர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பதவிகள் தங்களுக்கு நிரந்தரமான ஒன்று இல்லை என்ற உண்மையை அறியாமல் பதவிக்கு வந்ததும் தலைக்கணம் பிடித்து ஆடும் ஆட்டம் அவர்களது அறியாமையையே உணர்த்துகிறது. ஆம், இவ்வுலகில் மனித உயிரே நிரந்தரமற்ற ஒன்றாக இருக்கும் பொழுது பதவி, பணம், புகழ் போன்ற விஷயங்கள் மட்டும் எவ்வாறு நிலைத்து நிற்க முடியும் என்ற உண்மையை அனைவரும் உணர்ந்தால் மட்டுமே ஒவ்வொரு மனிதனும் யதார்த்தமான இன்பமான வாழ்வை வாழ முடியும். இத்தகைய வாழ்வின் உண்மைகள் பெரிதும் பயின்ற அனுபவம் மிக்க ஞானம் நிறைந்தவர்களால் மட்டுமே பெரிதும் உணரப்பட்டு மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க இயலும். இத்தகைய நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் இளைய வழக்கறிஞர்களுக்கு வழிகாட்டும் வகையில் நடத்தப்பட்ட விழாவில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் கலந்து கொண்டு தான் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி என்ற மேம்போக்கான எண்ணத்தை உடைத்தெறிந்து சாதாரண ஓர் எளிமையான மனிதநேயமிக்க மனிதனாய் இளைய வழக்கறிஞர்களின் எண்ணங்களில் வாழ்வின் நெறியை உணர்த்தும் வகையில் உரையாற்றி இனிய குரலில் பாடி தனது நீண்ட உரையின் இறுதி வரை தான் பேச தேர்ந்தெடுத்த தலைப்பு என்ன என்பதையே மறைபொருளாக கொண்டு இம்மனித பிறப்பின் மகத்துவத்தை உணரச் செய்து அங்கே அமர்ந்திருந்த அனைவருக்கும் தெளிந்த நல்லறிவின் பொருளை அறியச் செய்து மனித நேயத்தின் முக்கியத்துவத்தை மறைபொருளாய் உணர்த்தியது அனைவரையும் வியக்கச் செய்தது.
இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
நிகழ்வு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை.
நிகழ்வில் கலந்து கொண்ட தலைவர் உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். நிகழ்வின் நோக்கம் இளைய வழக்கறிஞர்களுக்கு வழிகாட்டும் விதமான சந்திப்பு. இந்நிகழ்வில் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தொடக்க உரையிலேயே தான் இவ்விழாவில் நீதியரசர் என்ற முறையில் கலந்து கொள்வதை விட சாதாரண ஓர் சட்டம் படித்த அறிஞனாக தான் படித்த வாழ்வின் நெறிகளை எடுத்துரைக்கும் ஓர் யதார்த்த மனிதனாக வந்திருப்பதாக எடுத்துரைத்து, யாரும் எதிர்பாராத வண்ணம் சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே என்ற ஓர் அருமையான பாடலை தனது இனிய குரலில் பாடி அனைவரையும் இசை வெள்ளத்தில் நீந்தச் செய்தது. நீதியரசர் வழக்கறிஞர் என்ற இடைவெளியை போக்கி இளைய வழக்கறிஞர்களுடன் ஓர் இளைஞனாக கலந்து கொண்டு உரையாற்றத் தொடங்கியது அனைவரையும் ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்தியது. தனது பெயருக்கு ஏற்ப வாழ்வின் உண்மையை உணர்ந்து யதார்த்தமான வாழ்வை வாழ்ந்து வாழ்வின் ஆனந்தத்தை அனுபவித்து அவர் ஆற்றிய உரை அனைவரையும் பெரிதும் ஈர்க்கும் வண்ணம் அமைந்திருந்தது. தான் பேச வந்திருக்கும் தலைப்பு தன் உரையின் இறுதி வரை ஓர் தேடுபொருளாகவே இருக்க வேண்டும் என குறிப்பிட்டு மனித மனதின் மாயக்கணக்கிலிருந்து அவரது உரையை ஒதுக்கி இறுதி வரை இனிமையான ஒன்றாக இருக்கச் செய்தது அனைவருக்கும் பெரும் உற்சாகம் அளிக்கும்படி அமைந்தது. அவர் தனது உரையில் பல்வகை தலைப்புகளை எடுத்துக்கொண்டு மிகவும் சிறப்பாக அவற்றை வேறுபடுத்தி ஆற்றிய உரை அனைவரின் ஆழ்மனது வரை இட்டுச் செல்லும் ஒன்றாக அமைந்தது. இன்று உலகமே ஆங்கில மோகம் கொண்டு ஆங்கிலத்தில் பேசினால் மட்டுமே பெருமை என்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது தான் தமிழனாக பிறந்திருப்பதில் பெரும் பெருமை கொள்வதாகவும் அடுத்த பிறப்பிலும் தான் தமிழனாகவே பிறந்து தமிழ் அமுதை பெரிதும் பருக விரும்புவதாக குறிப்பிட்டது தாய்மொழி மீது அவர் கொண்டிருந்த பற்றை பெரிதும் உணர்த்துவதாக அமைந்தது. தனது நீண்ட உரையில் திருக்குறளின் பெருமை, அதை எழுதிய திருவள்ளுவரின் எளிமை, நீண்ட திறமை, நிலையற்ற பெருமை, பணத்தை கொட்டச் செய்யும் அறிவு, மனதை சீர் செய்யும் தெளிந்த நல்லறிவு, ஞானத்தின் மேன்மை, கடவுளை உருவாக்கிய கதையின் சிறப்பு, கதை படிப்பதால் அடையும் மேன்மைகள், உலகின் சிறிய கதை உணர்த்தும் பெரிய உண்மை, நரி சரி என்ற இரு வார்த்தை கதையின் பொருள் என்ற வகையில் மனிதநேயம் குறித்து மகத்தான உரையாற்றி உரை இறுதியில் இளைய நிலா பொழிகிறது என மீண்டும் ஒரு சிறப்பான பாடலை பாடி அனைவரையும் மகிழ்ச்சி அடையச் செய்யும் விதமாக மாண்புமிகு நீதியரசரின் நீண்ட உரை நிறைவுற்றது. மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இவ்வுலகில் பதவி, பணம், புகழ் இவை அனைத்தும் நிலையற்றது என்ற யதார்த்தத்தை எடுத்துரைத்து ஒவ்வொரு மனிதனும் மனிதநேயம் மிக்கவனாக வாழ்தலே மனிதனாய் பிறந்ததன் பொருள் என்ற உண்மையை எடுத்துரைத்தார். ஒருவன் தனது துறையில் படித்து வல்லவனாக இருப்பதை விட பண்பு நலன் மிக்க ஒரு மனிதனாக வாழ்தலே அவனுக்கு பெருமை தரும் விஷயம் என்ற உண்மையையும் எடுத்துரைக்கப்பட்டது. குறுக்கு வழியில் ஈட்டும் பணம் படு பாதாளம் வரை இழுத்துச் சென்றுவிடும் என்ற யதார்த்த உண்மையையும் எடுத்துரைக்கப்பட்டது. இத்தகைய வகையில் இளைய வழக்கறிஞர்களின் எண்ணங்களை செதுக்கி சீரான ஒரு பாதையை காட்டும் விழாவாக இந்நிகழ்வு அமைந்து அனைவரையும் ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்தியது என்றால் அது மிகையாகாது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பெரிதும் பயனடைந்த இளம் வழக்கறிஞர் என்ற முறையில் நானும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மனிதனாய் பிறப்பதை விட மனித நேயத்துடன் வாழ்வதே மனித வாழ்வின் உண்மையான பொருளை அடையச் செய்யும் வேதம் என்றால் அது மிகையாகுமோ?
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.